வணக்கம். இன்று பிப்ரவரி மாதத்தின் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை. தையிட்டி போராட்டம் இன்று ஆரம்பித்து நாளைய தினம் உச்ச கட்டத்தை அடையும் என்று சொல்லி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கான பொதுமக்களுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இன்று தையிட்டியில் மாபெரும் மக்கள் எழுச்சியோடு போராட்டம் ஆரம்பித்திருக்கிறது. இன்று பிற்பகல் வேளையில் ஆரம்பித்த இந்த போராட்டம் நாளை வரை தொடர் போராட்டமாக சுழற்சி அடிப்படையில் இடம்பெறும் என்று சொல்லி ஏற்பாட்டாளர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதில் ஏற்பாட்டாளர்கள் மக்கள் தங்களுக்குரிய நிலம் வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள். அதுபோல சட்டவிரோதமாக கட்டப்பட்ட அந்த விகாரை அங்கே இருந்து அகற்றப்பட வேண்டும். இதுதான் அவர்களது கோரிக்கை. இதுவரை யாழ்ப்பாணத்திலிருந்து கிடைத்திருந்த முழுமையான தகவல்களை உங்களுக்காக இன்று கொண்டு வர காத்திருக்கிறேன். இது ஒரு நல்லதொரு விடயம், நல்லதொரு ஆரம்பமாக அமைந்திருக்கிறது. இந்த இடத்திலே நாங்கள் பார்க்க வேண்டிய இரண்டு விடயங்கள். ஒன்று, இதற்கு ஆதரவு தெரிவிப்பவர்கள் யார்? இது மக்கள் எழுச்சி போராட்டம். ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு சொந்தமாக இந்த போராட்டத்தை கருதி இதன் காரணமாக பல பேர் இதற்கு ஆதரவு தெரிவிக்காமல் விலகி இருந்த ஒரு காலகட்டம் இருந்தது. பின்னர் அனைத்து கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்த ஒரு காலமும் இருந்தது. ஆனால் தொடர்ச்சியாக ஒரே புள்ளியில் இந்த போராட்டமானது மக்களோடு சேர்ந்து நடத்தப்பட்டால் அது மாபெரும் திரட்சியாக மாறும் என்பது இப்பொழுது எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. சிறப்பு. அதை விட இன்னொரு விடயத்தை பாருங்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்போர் யார்? இந்த மக்களுக்கு மாற்று காணிகளை வழங்கலாம், நஷ்ட ஈட்டை வழங்கலாம், விகாரை இடிக்க முடியாது என்று சொல்வோர் யார்? எங்கள் பகுதியிலும் பாருங்கள், மறுபக்கத்திலும் பாருங்கள். இதுதான் அரசியல் அவதானம் என்று சொல்வது. இந்த விடயம் ஒன்று என்று பேசப்பட்ட விடயமாக அமைந்திருக்க, இரண்டாவது மின்சார தடை. இந்த மின்சார வெட்டு நாளைய தினம் இருக்காது என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருப்பது ஒரு அளவு ஆறுதலான விடயம். ஒரு சில காலத்துக்கு முதல் எங்களுக்கு இந்த மின்சார வெட்டு தொடர்ச்சியாக இருக்கும்போது ஒரு நாள் மின்சார வெட்டு இல்லை என்று சொன்னால் எவ்வளவு சந்தோஷம் இருக்குமோ அதுபோல பல பேர் குதூகலிப்பதை பார்க்கிறேன். அதுபோல சில இடங்களில் ஒழுங்கீனமான மின்வெட்டுகள் இருப்பதாக சொல்லப்படுகின்ற விடயம் குறித்தும் எனக்கு கிடைத்திருக்கின்ற தகவல்களை உங்களுக்காக கொண்டு வர வேண்டும் யோசிக்கிறேன். அதே வேளையில் இன்றைய நாளில் இன்னும் பரபரப்பாக பேசப்பட்ட இரண்டு விடயங்கள். ஒன்று, ஜனாதிபதியின் மத்திய கிழக்குக்கான விஜயம், ஐக்கிய அரபு அமீரகம் மூலமாக இலங்கைக்கு கிடைக்க போன்ற நன்மைகள் பற்றிய தொகுப்பு, அதுபோல ஜனாதிபதி சொல்லியிருக்கின்ற சில விடயங்கள். இரண்டாவது, இன்று காலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட டான் பிரியசாத். யார் இந்த டான் பிரியசாத்? கொஞ்ச காலத்துக்கு முதல் செய்திகளில் அடிபட்ட ஒரு பெயர். அவ்வளவு பெரிய முக்கியமானவரா விமான நிலையத்தில் இறங்கியவுடன் கைது செய்யப்பட்டதும், அதுபோல வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வரை தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்ற விடயம் குறித்து பல பேர் கேள்வி எழுப்பியிருக்கலாம். மறதி என்பது எங்களுக்கு சகஜமானது, ஆனால் நினைவூட்ட வேண்டியது எங்கள் கடமைதானே. எனவே அதை பற்றியும் விரிவாக சொல்கிறேன், விவரமாக பேசுகிறேன். இதேவேளையிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் சபாநாயகர் விடுத்திருக்கின்ற ஒரு தகவல் பற்றிய செய்தியும் வெளியாக இருக்கிறது. நேற்று A R V Loshan News என்ற Facebook தளம் மூலமாக புதிய டொயாட்டா கார்களின் விலைகளை பற்றி நான் குறிப்பிட்டிருந்தேன். இன்று அதை பற்றிய முழுமையான விவரங்களை இங்கே கொண்டு வருகிறேன். திரையிலும் தரவுகள் மூலமாக அதை தரலாம் என்று நம்புகிறேன். இந்த டொயோட்டா கார்களின் புதிய விலைப்பட்டியல் விடயங்கள் வெளியாகி இருக்கின்றன. இதிலே சாமானியர்களுக்கு இந்த கார்களை இப்பொழுதைக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய வழிவகை இல்லை என்பது மட்டும் உறுதியாக தெரிகின்ற ஒன்றாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக இந்த டொயோட்டா தான் இலங்கையிலே அதிகமானவர்கள் பெற்றுக்கொள்கின்ற கைக்கு கட்டுப்படியான விலையில் பெறக்கூடிய ஒரு கார் வகையாக இருந்தது. இந்த லக்ஸரி கார்கள் இருக்கின்றன, பிராண்டட் கார்கள் இருக்கின்றன. பிராண்டட் கார்களிலும் ஓரளவு சாமானிய மக்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய கார்கள் என்று சொன்னால் ஜப்பானிய கார்கள் மூன்று கார்கள் இருக்கும். பொதுவாக டொயோட்டா, ஹோண்டா மற்றும் மூன்றாவது மிட்சுபிஷி. இந்த மூன்று கார்களை எடுத்துக்கொள்வார்கள். இதற்கு பிறகுதான் ஏனைய கார்களின் பக்கம் மக்களது பார்வை திரும்பும். ஆனால் இப்போது இந்த டொயோட்டா கார்களின் விலைகளை பொறுத்தவரையில் இனி நாங்கள் சாமானியர்கள் யாரும் நினைத்து பார்க்க முடியாது. இல்லாவிட்டால் மாத சம்பளத்தை பெற்று லீசிங் மூலமாக கார்களை பெற்றுக்கொள்வோர் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு விலைகள் மாறியிருப்பதாக நேற்றைய நாளில் விலைகள் அறிவிக்கப்பட்ட பிறகு பல மக்களும் இப்பொழுது புலம்ப ஆரம்பித்திருப்பதை பார்க்கிறேன். அந்த விடயங்களை ஒரு பக்கம் பார்க்கலாம். பல்வேறு விடயங்களும் இங்கே இருக்க இந்த நாளில் முக்கியமாக நாங்கள் தையிட்டி போராட்டத்திலிருந்து ஆரம்பிப்பது மிக பொருத்தமானது என்று நான் கருதுகிறேன். தையிட்டி சட்டவிரோத விகாரை இந்த விடயம் பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதை பற்றி ஒரு வரலாற்று பின்னணி ஒன்றை இங்கே அறிந்து கொள்வதும் முக்கியமானது. நான் அடிக்கடி இதை பற்றி ஞாபகப்படுத்திக் கொண்டே இருந்தேன் உங்களுக்கு. குறிப்பாக இந்த தையிட்டி விகாரை எவ்வாறு அது காங்கேசன் துறையில் இருந்த ஒரு சிறு இடத்திலே இருந்த ஒரு விகாரை, அது எவ்வாறு இப்பொழுது பெருமளவு மக்கள் பக்கம் இல்லாவிட்டால் மக்களது காணிகளை பெற்றுக்கொண்டு மக்களுக்குள்ளே அது எவ்வாறு ஊடுருவியது என்ற விடயத்தை பற்றி இங்கே குறிப்பிட்டிருந்தேன். நான் நேற்று குறிப்பிட்டேன், ஒரு எனக்கு ஒரு வரைபடம் ஒன்று கிடைத்திருந்தது. அந்த வரைபடத்தை பற்றிய செய்திகளை உங்களுக்கு வெளிப்படுத்தி புகைப்படத்தை காண்பித்திருந்தேன். இப்போது ஒரு சிறு காணொலி ஒன்று உங்களுக்காக. இந்த காணொலியின் பின்னணியில் இருக்கின்ற செய்திகளை சொல்ல வேண்டும். இதை திரு குமாரவேலு கணேசன் அவர்கள் அனுப்பியிருக்கின்றார். ஒரு தேர்ந்த பொறியியலாளர். இது மட்டுமல்லாமல் பல்வேறு விடயங்களில் ஆர்வமும் தமிழ் தேசியம் குறித்தும் தமிழ் மக்களது வாழ்வியல் குறித்தும் மிகுந்த அக்கறையும் கொண்ட ஒருவர். ஆஸ்திரேலியாவில் இப்பொழுது வசித்து வருகின்ற ஒருவர். இலங்கையில் பிறந்தாலும் இலங்கையை தன்னுடைய பின்னணி பூர்வீகமாக கொண்டாலும் ஆஸ்திரேலியாவிலிருந்து பல்வேறு விதங்களாக இந்த விடயங்களை பற்றி கொண்டு வருகின்ற ஒருவர். நிறைய சர்வதேச நிறுவனங்களுக்கு ஆலோசகராக பணியாற்றிய ஒருவர். அவரது காணொலியை உரிமையோடு எடுத்துக்கொள்கிறேன். அவர் தையிட்டியில் இராணுவம் எப்பொழுது விகாரை கட்ட ஆரம்பித்தது என்பதை செய்மதி படங்களின் உதவியோடு ஆராய்ந்திருக்கிறார். இது தகவல் பூர்வமாக அறிவுபூர்வமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம். பாருங்கள், இந்த செய்மதி புகைப்படங்களை தொடர்ச்சியாக பாருங்கள். இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்து பன்னிரண்டு காலப்பகுதியில் அப்பிரதேசத்தில் எந்த கட்டுமான நடவடிக்கைகளும் ஆரம்பிக்கப்படவில்லை. அதாவது யுத்தம் நிறைவடைந்தும் அதற்கு பிறகு வந்த தொடர்ந்து மூன்று வருடங்களில் எந்த ஒரு கட்டுமானங்களும் அங்கே இருக்கவில்லை. இரண்டாயிரத்து பன்னிரண்டு முதல் பதினைந்து காலப்பகுதியில் இந்த பிரதேசம் துப்புரவு செய்யப்பட்டு வெள்ளரசு மரம் நடப்பட்டு தூவி தவிர்ந்த பல கட்டடங்களும் கட்டப்பட்டுகின்றன. தூவி கட்டப்பட்டிருக்கவில்லை அங்கே. அதுபோல விகாரை எந்த விதத்திலும் கட்டப்படவில்லை இங்கே இரண்டாயிரத்து பன்னிரண்டு முதல் பதினைந்து வரை. இரண்டாயிரத்து பதினேழு முதல் பதினெட்டு வரையான காலப்பகுதியில் மக்கள் இந்த பிரதேசத்தில் தமது மீள் கட்டுமானங்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். யாரு? மக்கள். ஆனால் அந்த இடத்திலே அதிதீவிர பாதுகாப்பு பிரிவாக இருந்த பல்வேறு இடங்களில் மக்கள் குடியமரவோ இல்லாவிட்டால் அவர்கள் சென்று பார்க்க கூட அனுமதிக்கப்படவில்லை. அந்த விடையில் தான் அப்போது வடமாகாண ஆளுநராக ரெஜினோல்ட் குரே இங்கே அடிக்கலை நாட்டி வைத்தார் என்ற விடயத்தை நேற்று சொல்கிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தான் தூபி கட்டும் வேலை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எனவே பல பேர் சொல்வது போல இது நல்லாட்சி கால அரசாங்கத்திலேயே கட்டப்பட ஆரம்பிக்கப்பட்ட விடயம் அல்ல. அப்போது தூபி இங்கே இல்லாவிட்டால் அடிக்கல் இங்கே நாட்டப்பட்டாலும் தூபி என்று அந்த எழுப்பப்படுகின்ற வெள்ளை என்ற தூபியானது கட்டப்பட ஆரம்பித்தது இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு என்று சொல்லி செய்மதை படங்கள் மூலமாக இப்பொழுது வெளியிடப்பட்ட சேட்டலைட் படங்கள் மூலமாக வெளியிடப்பட்ட தகவலாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த விடயங்களில் நாங்கள் எங்கே பொங்க வேண்டும், எப்படி எதிர்க்க வேண்டும் என்ற விடயங்கள் இங்கே கொண்டு வருகிறேன். அதேவேளை இந்த இடங்களில் மக்களது இடங்கள் தான் அபகரிக்கப்படுகின்றன என்று உறுதியாக தெரிந்த பிறகு காணி உறுதிகளை வைத்துக் கொண்ட மக்கள் இதை ஏன் சட்டபூர்வமாக அணுகவில்லை, ஏன் முன்பு இருந்து போராட்டங்களை வெளிப்படுத்தவில்லை என்று நேற்றைய அமைச்சர் சந்திரசேகரன் கூட ஒரு கேள்வி கேட்டுக்கின்றார். முன்பிருந்து இந்த போராட்டங்களை மேற்கொள்ளாதோர் என்ன காரணத்தால் இப்போது திடீரென்று இந்த போராட்டங்களை மேற்கொள்கிறார்கள், இது அரசியல் விதமாக இங்கே பெறக்கூடிய விடயமா என்று சொல்லி பல்வேறு கேள்விகளை அவர் எழுப்பியிருந்தார். இப்படியான விடயங்கள் வரும்போதுதான் இங்கே மக்கள் ஆரம்பத்திலிருந்து போராட்டங்களை நடத்தியிருந்தார்கள். அதுதான் உண்மையான விடயம். ஆனால் மக்களது சிறு போராட்டங்கள் பெரிய அளவில் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படவில்லை. பின்னர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தொடர்ச்சியாக இந்த போராட்டங்களை நடத்தி வந்தது. அவர்கள் இந்த போராட்டங்களின் உரிமையை எடுத்துக் கொள்கின்றார்கள் என்ற அடிப்படையில் இன்னும் ஒரு சில அரசியல் போட்டியாளர்கள் இதிலே கலந்து கொள்ளவில்லை ஆரம்பத்திலே உண்மை. அதுக்கு பிறகு ஒற்றுமையாக அனைத்து தமிழ் கட்சிகளும் போராடிய ஒரு காலகட்டம் இருந்தது. இப்போது பார்த்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழரசு கட்சி, குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் நேரடியாக நேற்றும் குரல் கொடுத்திருந்தார். அதுபோல முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவும் இதற்கு குரல் கொடுத்திருந்தார். அமைச்சராக இருந்த வேளையில் அவரும் இந்த இடத்துக்கு இந்த விகாரை கட்டுமான பணிகள் நடந்த பிறகு விஜயம் செய்திருந்தார். அங்கே இடம்பெற்ற உற்சவத்தின் போதும் விஜயம் செய்திருந்தார். இப்போது தன்னுடைய எதிர்ப்பை அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். இப்போது அவர் நாடாளுமன்ற உறுப்பினரும் இல்லை என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும் நாங்கள் இந்த இடத்தில். ஆனால் ஒன்று, யார் இப்போது ஆதரவு தெரிவித்தாலும் அந்த ஆதரவை எடுத்துக்கொள்ள வேண்டியது மிக முக்கியமான ஒன்று. எனவே இந்த தையிட்டி சட்டவிரோத விகாரை இல்லாவிட்டால் தையிட்டி திஸ்ஸ ரஜமகா விகாரை என்று சொல்லப்படுகின்ற இப்போது மாபெரும் விகாரையாக எழுந்திருக்கின்ற அந்த விகாரை பற்றிய பின்னணிகளை நாங்கள் பிறகு பார்க்கலாம். அதை பற்றிய விடயங்களை தனியாக கொண்டு வருவது முக்கியமானது. இந்த காலகட்டத்தில் நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய பல்வேறு விடயங்கள் இருப்பதாக நான் நம்புகிறேன். இப்போது இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த போராட்டம் பற்றி பார்க்கலாம். காணொலியோடு அந்த போராட்டங்களை பற்றிய விடயங்களை கொண்டு வருகிறேன். இன்று பொதுமக்கள், காணி உரிமையாளர்கள், மக்கள் பிரதிநிதிகள், சமூக ஆர்வம் உள்ளோர் என்று பல பேரும் கலந்து கொண்டிருந்தார்கள். விகாரை உடனடியாக அகற்ற கோரியும் காணிகளை விடுவிக்க வலியுறுத்தியும் தையிட்டியில் போராட்டம் ஆரம்பித்திருந்தது. இந்த போராட்டத்தை அவர்கள் சரியான முறையில் பெயரிட்டு அழகான முறையில் கொண்டு வந்திருந்தார்கள், அழுத்தத்தை கொண்டு வந்திருந்தார்கள். அது மிக முக்கியமான ஒன்றாக அமைந்திருந்தது. எனக்கு அவர்கள் கொண்டு வந்த இந்த கோரிக்கை மிக முக்கியமான ஒன்று. காரணம், இங்கே யாரையும் எதிர்க்கவில்லை, இல்லாவிட்டால் யாரையும் அழிக்கவில்லை. பௌத்தம் உன் மதம் வழிபடு, தையிட்டி என் மண் வழிபடு, இதுதான் அவர்களது கோரிக்கையாக இருந்தது. நாங்கள் இப்பொழுது அந்த காணொலியின் ஒரு சில பகுதிகளை அவதானிப்போம்.
வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, எந்த மண், எந்த மண், எந்த மண்? ஆக்கிரமிக்காதே, ஆக்கிரமிக்காதே, யாரு வெளியேறு. நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
யாழ்ப்பாணம் தையிட்டி சட்டவிரோத விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்றுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும், சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்ட காணிகளை உரிமையாளர்களிடம் உடனடியாக கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இன்று பிற்பகல் நான்கு மணி அளவில் இந்த போராட்டம் ஆரம்பித்தது. நாளைய தினம் வரை தொடர்ச்சியாக இந்த போராட்டம் சுழற்சி அடிப்படையில் இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை மாலை ஆறு மணி வரை, அதாவது நாளை பனிரெண்டாம் தேதி மாலை ஆறு மணி வரை இந்த போராட்டம் இடம்பெறும். நாளைய தினம் போராட்டத்துக்கு தனியான அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த போராட்டத்தில் அனைத்து மக்களையும் ஒன்று சேர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்குமாறு அழைப்பு விடுக்கப்படுகிறது. இன மத பேதம் மட்டுமல்லாமல் கட்சி பேதம் இல்லாமலும் வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பது மிக முக்கியமான ஒன்று. எனவே அனைவரும் ஒன்றாக சேர வேண்டியது இந்த தருணத்தில் மிக முக்கியமான ஒன்று. குறிப்பாக இந்த இடத்திலே மக்களது ஒன்றுபட்ட திரட்சியானது அரசாங்கத்துக்கு மட்டுமல்ல சர்வதேசத்துக்கும் ஒரு செய்தியை சொல்லும். இங்கே ஒற்றுமையாக இந்த கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. இது தனியே ஒரு சிலர் ஒரு சிலர் மட்டும் நடத்துகின்ற போராட்டம் கிடையாது. அனைவரும் ஒன்று திரண்டு தங்களது மக்களது எழுச்சியை வெளிப்படுத்துகின்ற விதமாக இந்த போராட்டம் இடம்பெறுகிறது என்பதை அழுத்தமாக சொல்ல வேண்டும். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கட்சியின் பொதுச் செயலாளரான கஜேந்திரன் இது பற்றி பேசும்போது அனைத்து தமிழ் மக்கள் சிவில் அமைப்புகளை சார்ந்தவர்களையும் இந்த போராட்டத்துக்கு கட்சி பேதம் இல்லாமல் கலந்து கொள்ளுமாறு தையிட்டி மக்கள் அழைப்பு விடுத்துள்ளார்கள். அனைவரும் கலந்து கொண்டு ஆதரவு வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். இன்று அவ்வாறே பல பேர் கலந்து கொண்டிருந்தார்கள். நாளைய தினமும் ஒன்று திரண்டு பல பேர் இந்த போராட்டத்துக்கு வர வேண்டும் என்பதுதான் இப்போது பல பேர் முன்வைக்கின்ற ஒரு முக்கியமான விடயம். இதன் மூலமாக இது தொடர்ச்சியான அழுத்தமாக கொண்டு வரப்பட வேண்டும். இது இப்படியே நிறுத்தப்படாமல் முன்பு கைப்பற்றப்பட்ட பல மக்களுக்கான காணிகள் மீண்டும் விடுவிக்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பை இது ஏற்படுத்தும். அதுபோல குருந்தூர் மலை போன்ற இடங்களில் அபகரிக்கப்பட்டு வருகின்ற எங்கள் பாரம்பரிய நிலங்களை மீண்டும் மீட்டெடுக்கின்ற ஒரு போராட்டத்தின் புத்துணர்ச்சி மிகுந்த ஒரு ஆரம்பமாக இது இருக்கும் என்பது மட்டும் உண்மை. எனவே இதை தொடர்ச்சியாக முன்னெடுக்கின்ற அத்தனை துணிச்சலான உறவுகளுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இந்த போராட்டங்களை நடக்கின்ற பல பேர் என்னோடு அடிக்கடி தொடர்புகளை ஏற்படுத்தி தங்களுடைய கருத்து வெளிப்பாடுகளை சொல்லிக் கொண்டு வருகின்றார்கள். இதுவே எந்த விதத்திலும் அவர்கள் அரசியல் காரணங்களை முன்னிறுத்தவில்லை என்பதை பார்க்கிறோம். அதுபோல அனைத்து தரப்பிடமிருந்து வருகின்ற ஆதரவை அவர்கள் எடுத்துக்கொள்கின்றார்கள். இந்த இடத்திலே தான் யார் இதை எதிர்க்கின்றார்கள் என்ற விடயத்தை பார்க்க வேண்டும். யார் இதற்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்கள், யார் இதை மிரட்டுகின்றார்கள், இப்படி நடந்தால் இப்படி நடக்கும், அங்கே இந்த ஆலயம், அதாவது பௌத்த ஆலயம் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட ஆலயம் இடிக்கப்பட்டால் கொழும்பிலும் ஏனைய தமிழ் மக்கள் வாழும் இடங்களிலும் ஆலயங்கள் இடிக்கப்படும். இல்லை, இது மிக தவறான ஒன்று. இது எச்சரிக்கை விடுகின்ற விடயம் ஒன்று. நீங்களே அவர்களை தூண்டி விடுவதாக சொல்லப்படுகின்ற விடயம். இப்படி நீங்கள் பயமுறுத்துகின்ற உங்களுக்கும் சரத் வீரசேகர போன்ற இனவாதிக்கும் இடையில் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. இங்கே தமிழ் பேசும் மக்கள், தமிழ் மக்கள் வாழுகின்ற இடங்களில் எழுப்பப்பட்ட அத்தனை ஆலயங்களும் சட்டபூர்வமாக அமைக்கப்பட்டால் அதை இடிப்பதற்கான உரிமை யாருக்கும் கிடையாது. அப்படி நீங்கள் நடந்து கொண்டால் எண்பத்தி மூன்றாம் ஆண்டும் எழுபத்தி ஏழாம் ஆண்டு மீண்டும் திரும்புவதாகத்தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுபோல இப்போது இப்படி தமிழ் பேசும் மக்கள் சிதறி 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 வாழ்கின்ற இடங்களாக இருந்தாலும் அவர்களில் கை வைக்க முடியாது. அந்த காலத்தில் மலையகத்தில் ஒரு சில இடங்களில் இப்போ இப்படியான சம்பவங்கள் இடம்பெற்ற வேளையில் எப்படி கொதிப்பு ஏற்பட்டது என்பது உங்களுக்கு தெரியும். டான் பிரியசாத் அப்படியான சில விடயங்களை தான் கண்டி மலையக பகுதிகளில் முஸ்லிம் மக்கள் மீது ஏவிவிட ஆரம்பித்தார். அவரது தனிப்பட்ட சிங்கள அமைப்பை கொண்டு இனவாத அடிப்படையிலான கருத்துக்களை பரப்ப முற்பட்டிருந்தார். அது இப்பொழுது வாளோடு ஒட்ட நறுக்கப்படுவதற்கான முதல் முயற்சி எடுக்கப்படுகின்றது. ஆனால் இதற்கு இன்றைய நாளில் டான் பிரியசாத்தின் கைதை குறித்த செய்திகள் வெளியான வேளையில் ஆரம்பத்தில் ஒரு நம்பிக்கை என வெளியிடப்பட்டது. அவர் மீண்டும் விடுவிக்கப்படுவார். இவருக்கு ராஜபக்ச குடும்பத்தாரோடு மிக நெருங்கிய தொடர்பு இருந்தது. யார் இந்த டான் பிரியசாத் என்ற கேள்வி பல பேருக்கு இருக்கின்ற முக்கியமான கேள்வி. டான் பிரியசாத் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட வேளையில் எனக்கு சிரிப்பாக இருந்தது. சமூக ஆர்வலர் என்று சொல்லி அவரை பெயரிட்டு தமிழிலும் கூட செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். சமூகங்களின் மத்தியில் பிரிவினை விதையை, வெறுப்புணர்வை விதைக்கின்றவர்களை நாங்கள் சமூக ஆர்வலர்கள் என்று சொல்லக்கூடாது. அவர்கள் இனவாதிகள் என்றால் இனவாதிகள் தான், இல்லாவிட்டால் குழப்பக்காரர்கள் என்றால் குழப்பக்காரர்கள். சட்டவிரோத இயக்கங்களை ஏற்பாடு செய்திருப்போம் என்றால் அப்படித்தான் அவர்களை பெயரிட்டு நாங்கள் அழைக்க வேண்டும். அதுதான் அறம். இவர் நவ சிங்கள தேசிய இயக்கம் என்று சொல்லப்படும் இயக்கத்தின் ஆதரவாளர். கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராக போராட்டங்கள் வெடித்த வேளையில் அதற்கு ஆதரவாக வன்முறையை கொண்டு விகாரமாதேவி பூங்காவில் இன வெறுப்பை விதைத்த பல்வேறு சிங்கள பௌத்த விக்குகளை ஒன்றாக திரட்டி போராட்டங்களை முன்னெடுத்து வருவர். இன்று அவர் கட்டுநாயக்கவில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த கைதுக்கான காரணங்களும் இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டதாக அமைந்திருக்கிறது. இன்று அதிகாலை வேளையில் அவர் வந்திறங்கியவுடன் கைது செய்யப்பட்டிருந்தார். துபாயிலிருந்து இலங்கை வந்தடைந்தவர் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபத்து மன்னிக்கவும் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். நிக்கவரட்டிய போலீசார் விடுத்த பிடியாணை உத்தரவுக்கு அமைவாக இந்த கைது இடம்பெற்றிருந்தது. நிக்கவரட்டிய போலீசார் இந்த நாளில் அவரை நீதிமன்றத்திலே முன்னிறுத்தி முன்னிறுத்திய வேளையில் தொடர்ச்சியாக விளக்கமறியலில் வைக்குமாறு இப்பொழுது உத்தரவிட்டுகின்றார்கள். இந்த கைது பரபரப்பாக பேசப்பட்ட விடயமாக முன்பு அமைந்திருக்கும் காரணம் திகனையில் இடம்பெற்ற கலவரங்கள் மற்றும் இதர பல்வேறு முக்கியமான மக்களுக்கு பிரச்சனைகளை தோற்றுவித்த பல்வேறு கர கரங்களுக்கு பின்னணியில் இருந்தவர் இவர். சமூக வலைத்தளங்கள் மூலமாக வெறுப்புணர்வை தூண்டியவர் என்று சொல்லப்படுகின்றது. பல்வேறு தாக்குதல் சம்பவங்களில் ஈடுபட்டவர் என்பது மிக முக்கியமான ஒன்று. அதுபோல பதற்ற நிலையை தோற்றுவித்தவர்களில் மிக முக்கியமான ஒருவராக இவர் காணப்பட்டார் என்ற அடிப்படையில் இவருக்கான கைதுக்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் வந்து இறங்கியவுடன் இவரது கைது ஆனது மிக முக்கியமான ஒரு விடயமாக இங்கே கருதப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. இப்படியான கைதுகள் தனியே கைதுகள் மட்டுமல்ல, இந்த விசாரணைகளோடு சேர்த்து அவர்களை அவர்களுக்குரிய தண்டனைகள் வழங்கப்படுவது மிக முக்கியமான ஒன்று. அதைத்தான் மக்கள் தொடர்ச்சியாக எதிர்பார்க்கின்றார்கள். காரணம், அண்மை காலத்தில் சில கைதுகள் அதற்கு பிறகு அந்த கைதுகளோடு சேர்த்து பின்னர் விடுதலை அறிவிக்கப்படும், பிணையில் அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்பது பொதுவாக எங்களுக்கு தெரிகின்ற விடயமாக இருக்கிறது. இல்லாவிட்டால் மக்கள் ஊகிக்கின்ற விடயமாக இருக்கிறது. ஆனால் டான் பிரியசாத்தின் கைதானது, இந்த நவ சிங்கள தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளராக இவர் கைது செய்யப்பட்டிருப்பது, இந்த அமைப்பின் மீதும் இப்பொழுது அரசாங்கமும் காவல்துறையும் கை வைத்திருக்கிறது என்ற விடயம் இங்கே இருக்கிறது. துபாயில் வாகன விபத்தில் தான் இறந்து போனதாக பொய் பிரச்சாரத்தை இவர் மேற்கொண்டிருந்தார் என்ற செய்தியும் வெளியாகி இருந்தது. இதையடுத்து தான் அவர் நீதவான் நீதிமன்றத்தில் இப்பொழுது முன்னிலைப்படுத்தப்படுகிறார். இந்த டான் பிரியசாத் பற்றிய பல்வேறு செய்திகளை நாங்கள் அவதானிக்கும் போது இவர் முன்பு செய்த பல்வேறு விடயங்கள் குறித்தும் இப்பொழுது இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்படலாம் என்று கருதப்படுகிறது. டான் பிரியசாத்தின் முன்னைய குற்றங்கள், அதுபோல இனவெறுப்பு விடயங்களை அவர் முன்னெடுத்தது போன்ற விடயங்கள் பற்றி உடனடியாக ஆராயப்பட வேண்டும். இதன் மூலமாக இன்னும் பல செய்திகள் அவர் மீதான சிக்கல்கள் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. அதுபோல அவருக்கு பல்வேறு குற்றச் செயல்கள் கொண்ட திட்டமிட்ட கும்பல்களோடு தொடர்பு இருப்பதாக இப்பொழுது போலீசாரின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இன்று வெளியான செய்திகள், இவர் காலையில் கைது செய்யப்பட்டவுடன் சிங்கள ஊடகங்களில் வெளியான செய்திகளின் அடிப்படையில் இவருக்கு துபாயிலிருந்து செயற்படுகின்ற போதைப் பொருள் கடத்தல் கும்பல்களோடும் தொடர்பு இருப்பதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இவரோடு தொடர்புபட்ட முன்னைய அரசியல்வாதிகள் பல பேரின் அழுத்தங்கள் காரணமாக முன்பு இவரது கைதுகள் இடம்பெறவில்லை. நாட்டை விட்டு தப்பியோடு அவருக்கு அது உதவியாக இருந்ததாகவும் இப்போது இவரது கைதை தொடர்ந்து இன்னும் பல பேர் விசாரிக்கப்படுவார்கள் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றன. அவதானித்திருப்போம், இது பற்றிய செய்திகளை பார்த்திருப்போம். இதுவேளை இன்று நாட்டின் பல்வேறு இடங்களில் மின்சார தடை நேற்று போல இருக்கிறது. இந்த மின்வெட்டு தொடர்பான சுற்றறிக்கையின் அடிப்படையிலான ஒரு சுழற்சி அடிப்படையில் பல்வேறு இடங்களில் நேர அட்டவணைப்படி இன்று மின்சார வெட்டு இருக்கும். ஒன்றரை மணித்தியாலங்கள் மின்வெட்டு இருக்கும். இந்த நுரைச்சோலை அனல் மின் நிலையமானது வருகின்ற வெள்ளிக்கிழமையோடு தேசிய மின் கட்டமைப்போடு சேர்த்துக் கொள்ளப்படும் என்ற அடிப்படையில் அதுவரைக்கும் இந்த சுழற்சி அடிப்படையிலான மின்வெட்டு இருக்கும். ஆனால் நாளைய தினம் பூரணி விடுமுறை தினம் என்ற காரணத்தால் மின்வெட்டு இருக்காது. இது ஒரு ஆறுதலான செய்தியாக இங்கே இருக்கு. இந்த மின்சார வெட்டு தொடர்பாக, மின்சார தடை தொடர்பாக இன்றும் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்திருப்பதை பார்க்கிறோம். இன்று வரை இலங்கை மின்சார சபையும் வலுசக்தி அமைச்சரும் சேர்ந்து ஒரு அறிக்கையை சரியான முறையில் கொண்டு வரவில்லை. எனவே அதன் அடிப்படையில் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்திருப்பதை அவதானித்தேன். அதை விடலே இன்று இன்னொரு செய்திகள் பொதுவாக பரவி கொண்டிருக்கின்றன. ஒரு பக்கம் இந்த அதானி குழுமத்துக்கான வாய்ப்பை வழங்குவதற்காக இந்த விடயம் இடம்பெறுகிறது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. அதுபோல இன்னொரு பக்கம் மின்சார சபை விற்கப்படாது என்று சொல்லப்படுகின்ற வேளையில் இப்பொழுது விற்கப்படுவதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கையாக உள்ளே இடம்பெறுகின்ற ஒரு சதி முயற்சியாக இது சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நேற்று அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களிடம் கேட்கப்பட்ட வேளையில், யாழ்ப்பாணத்தில் வைத்து கேட்கப்பட்ட வேளையில் அவர் சொல்கின்றார், இதுவரை சதி என்று சொல்லி அறியப்படவில்லை, ஆனால் பின்னணியிலே சதிகளும் இருக்கிறதா என்பது குறித்து ஆராய்ந்து கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதேபோல டீப் ஸ்டேட் என்ற விடயத்தை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அதிகமாக பேசப்படுகின்ற விடயமாக என்னுடைய செய்திகளிலும் கூட ஒரு சிலரது கருத்துக்கள் பதிவாக இருந்ததை பார்த்து, ஒரு சிலரது கருத்துக்கள் முன்னைய அரசாங்கங்களில் இருந்த சதி கும்பல்கள் இப்படியான திட்டமிட்ட செயல்களில் ஈடுபடுகிறதா என்று சொல்லி சந்தேகம் ஏற்படுவதாக பல பேர் சொல்கின்றார்கள். அப்படியாக இருந்தால் இந்த அரசாங்கம் அதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டியது மிக முக்கியமான ஒன்று. மக்கள் உங்களுக்கு மிக பெரும்பான்மை வழங்கியிருக்கின்றார்கள். அப்படியான சதிச்செயல்கள் நல்ல ஆட்சியை குழப்புவதாக இருந்தால், இல்லாவிட்டால் மக்கள் தெரிவு செய்த ஆட்சியை குழப்புவதாக இருந்தால், நீங்கள் தாராளமாக டான் பிரியசாதின் கைதை போல மக்களது விருப்பத்தை தடை செய்கின்ற ஆட்சியை குழப்புகின்ற சட்டவிரோத நடவடிக்கைகள் ஈடுபட்டார் என்ற அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான முழுமையான உரிமையும் இந்த அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்டுகிறது என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு அடுத்தடுத்த விடயங்களுக்கு போகலாம். இன்னும் ஒன்று, டெய்சி ஆட்சிக்கு பயண தடை விதிக்கப்பட்டிருக்கிறது பற்றிய செய்தி வெளியாக இருக்கின்றது. டெய்சி ஆட்சி வேறு யார் யாருமல்ல, அண்மையில் இந்த நில அபகரிப்பு தொடர்பான, இல்லாவிட்டால் சட்டவிரோத நில உரிமை தொடர்பாக கைது செய்து விசாரிக்கப்பட்டிருந்தார் யோசித்த ராஜபக்ச. அவரது பாட்டியார் தெஹிவளை கல்கிசை ரத்மலான பகுதியில் வீட்டு உரிமையாளராக இருந்த அவரது வெளிநாட்டு பயணங்கள் இப்பொழுது தடை செய்யப்பட்டிருப்பதாக அமைந்திருக்கிறது. அவருக்கு இப்பொழுது வெளிநாட்டு பயணங்களுக்கான தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே முக்கியமான ஒன்று. இன்று நாளில் வெளியான இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, ஜனாதிபதியின் விஜயம். ஜனாதிபதியின் ஐக்கிய அரபு அமீரக விஜயத்தின் போது இன்னும் பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டதாகவும் பல புதிய ஒப்பந்தங்கள் செய்து கொள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதை பற்றியும் சொல்லியிருந்தேன். இன்று ஒரு மாஸ்டர் இன்வெஸ்ட்மெண்ட் குழு என்ற ஒரு குழுமத்தை சந்தித்திருந்தார். நேற்றைய நாளில் ஐக்கிய அரபு அமீரகத்தின் முக்கியமான அமைச்சு பிரதிநிதிகளை சந்தித்து அவர்களோடு உரையாடி பல்வேறு விடயங்களை பெற்றுக் கொள்வது பற்றி இப்பொழுது ஆலோசித்திருக்கிறார். குறிப்பாக இலங்கைக்கான கடன் உதவிகள் மட்டுமல்ல, வலுச்சக்தி கட்டமைப்புக்கு ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஒத்துழைப்பும் உதவியும் தொடர்ச்சியாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையை ஜனாதிபதி இப்பொழுது வெளிப்படுத்தியிருக்கிறார். நல்ல விடயம், தொடர்ச்சியாக இந்த விடயங்கள் நடக்கட்டும் என்று சொல்லி நாங்களும் எதிர்பார்க்கிறோம். இதேவேளை அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சபாநாயகர் ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை கொடுத்திருக்கிறார். வருகின்ற பதினான்காம் தேதி விசேட கூட்டம் ஒன்று இடம்பெறும் என்று அறிவிக்கப்படுகிறது. இந்த கூட்டம் வருகின்ற விசேட பாராளுமன்ற அமர்வாக இடம்பெறும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களது கோரிக்கை அமையத்தான் நிலையியல் கட்டளை பதினாறுக்கு அமைய வருகின்ற பதினான்காம் தேதி இந்த நாடாளுமன்றம் இடம்பெறும் என்று அறிவிக்கப்படுகிறது. இந்த விசேட அமர்வானது நேற்று பிரசுரிக்கப்பட்ட விசேட வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்படுகிறது. இதிலே உள்ளூராட்சி அதிகார சபைகளுக்கான தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டம் மூலம் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான தீர்மானம் சபாநாயகரினால் நாடாளுமன்றத்துக்கு அறிவிக்கப்பட உள்ளது. அநேகமாக ஜூலை இல்லாவிட்டால் ஆகஸ்ட் மாதங்களில் தான் அடுத்த உள்ளூராட்சி சபை தேர்தல் இடம்பெறும் என்ற அடிப்படையில் அதை பற்றி அறிவிக்கவும் இதை பற்றிய சில வாதம் பிரதிவாதங்கள் தொடர்பாக விசாரிக்கவும் தான் இந்த கூட்டம் இடம்பெறுவதாக இல்லாவிட்டால் இந்த நாடாளுமன்ற அமர்வு இடம்பெறுவதாக இப்பொழுது அறிவிக்கப்படுகிறது. இதேவேளை நேற்று அறிவிக்கப்பட்ட இந்த புதிய டொயோட்டா வாகனங்களின் விலைகள் குறித்த முழுமையான செய்திகள். டொயோட்டா வாகனங்களின் விலைகள் இப்பொழுது மிகப்பெரிய அதிகரிப்பை காண்பித்திருப்பதாக இங்கே அமைந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் இனிமேலும் சாமானியர்களால் இந்த டொயோட்டா வாகனங்களை இப்போதைக்கு இலங்கையிலே பெற்றுக்கொள்ள முடியுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அதற்கான காரணத்தை நான் விலைகளை சொல்லும் போது நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இப்பொழுது திரையிலே நீங்கள் இந்த விலைகளை பார்க்கலாம். சாதாரண டொயோட்டா வாகனங்களிலிருந்து விலை உயர்ந்த டொயோட்டா வாகனங்கள் வரையான விலைகள். நான் முன்பு வைத்திருந்த ஒரு வாகனத்தின் விலை இப்பொழுது ஆறு மடங்கு உயர்ந்திருப்பதை பார்த்து உண்மையில் வயிற்றெரிச்சலாக இருக்கிறது. ஆஹா, அநியாயமாக அந்த காலத்தில் விற்றுவிட்டேன் என்று. இப்போது விலைகளை சொல்கிறேன் பாருங்கள். டொயோட்டா லைட் ஏஸ் இது ஏழு தசம் நான்கு ஐந்து மில்லியனிலிருந்து விலைகள் ஆரம்பிக்கின்றன. டொயோட்டா விகோ இதன் விலை ஒன்பது தசம் ஒன்று ஐந்து மில்லியன், அதாவது தொன்னூற்றோரு லட்சத்திலிருந்து ஆரம்பிக்கப்படுகிறது, கிட்டத்தட்ட ஒரு கோடி. டொயோட்டா லைட் ஏஸ் வேன் பதினொன்று தசம் நான்கு மில்லியன், அதாவது ஒரு கோடி பதினான்கு லட்சம். நான் மில்லியனிலேயே விலைகளை சொல்கிறேன். டொயோட்டா ரைஸின் விலை பன்னிரெண்டு தசம் இரண்டு ஐந்து மில்லியன். இது இரண்டு ஆரம்பிப்பது இந்த விலைகிறது. படிப்படியாக விலைகள் அதிகரிக்கும். நிறத்தின் அடிப்படையில், உள்ளே காணப்படுகின்ற ஃபீச்சர்ஸின் அடிப்படையில் விலைகள் அதிகரிக்கும். டொயோட்டா ஹைலக்ஸ் சிங்கிள் கேபின் விலை பதினைந்து தசம் இரண்டு மில்லியன் ஆரம்பிக்கிறது. டொயோட்டா ஹையஸ் பத்தொன்பது தசம் ஒன்பது ஐந்து மில்லியன். டொயோட்டா கோஸ்டர் பத்தொன்பது தசம் எட்டு மில்லியன். டொயோட்டா யாரிஸ் ஆக்டிவ் இதன் விலை ஆரம்பிக்கிறது பதினெட்டு தசம் எட்டு ஐந்து மில்லியன். டொயோட்டா ரஷ்யன் விலை ஆரம்பிக்கிறது பதினேழு தசம் ஒன்பது ஐந்து மில்லியனில். அதுபோல டொயோட்டா கொரோலா பொதுவாக இப்பொழுது அதிகமாக பாவனையில் ஈடுபடுகின்ற டொயோட்டா கார்களில் ஒன்று, அதன் விலை ஆரம்பிக்கிறது இருபத்தெட்டு மில்லியன் ரூபாயிலிருந்து. டொயோட்டா பிரியஸ் ஆரம்பிக்கிறது இருபத்தெட்டு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாயிலிருந்து. டொயோட்டா ரேவ் ஃபோர் முப்பத்தேழு தசம் ஐந்து மில்லியன். டொயோட்டா கேம்ரி நாற்பத்தி நான்கு மில்லியன். டொயோட்டா லேண்ட் குரூசரின் விலை எழுபத்தைந்து மில்லியன் ரூபாயிலிருந்து ஆரம்பிக்க போகிறது.
நினைத்து பார்க்க முடியாத விலையாக இது இருக்க போகிறது. அதுபோல டொயோட்டா அல்பார்டு எழுபத்தி மூன்று தசம் ஒன்பது மில்லியன் ரூபாயிலிருந்து ஆரம்பம். டொயோட்டா ஃபோர்ச்சூனர் அறுபத்தொரு மில்லியனாக விலை இருக்க போகிறது, ஆறு கோடி. அதே போல டொயோட்டா லேண்ட் குரூசரின் விலை நூற்று பதினெட்டு மில்லியன் இருந்து ஆரம்பிக்க போகிறது, பதினோரு கோடி ரூபாய். ஒரு பெரிய மாட மாளிகை பங்களா வந்து வாங்கிவிடலாம். இந்த மஹிந்த ராஜபக்ச இருக்கிறாரே வீடு நாற்பத்தாறு மில்லியன் வாடகை, அதுபோல அப்படியான வீடாகத்தான், அப்படியான இடமாகத்தான் இது அமைந்து கொள்ளப் போகிறது. இப்படியான வீடுகள் இல்லாவிட்டால் இப்படியான வாகனங்கள் வீடுகளைப் போல அமைந்து கொள்ளப் போகின்றன என்பது மட்டும் உறுதி. இனிமேல் லீசிங்கிலே வாகனங்கள் வாங்கலாம் என்று யோசிக்கின்றீர்கள், நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு விலையாக இருக்க போகிறது இது. இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, அரசியல் ரீதியில் பல்வேறு சம்பவங்கள் இப்பொழுது விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த நேரத்தில் தான் இப்பொழுது அரசாங்கத்தினால் சில விலைகளை கட்டுப்படுத்த முடியாமல் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பாருங்கள், லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலை திருத்தம் தொடர்பாக இந்த அறிவிக்கப்படுகின்றது. இதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது என்று. ஆனால் மக்களை பொறுத்தவரையில் இது ஒரு ஆறுதலான நல்ல செய்தி தான். விலையை கூட்டாமல் இருந்தார்களே அதுவரை போதும் என்று சொல்லி அவர்கள் யோசித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இது நன்றிக்குரிய நல்ல செய்தியாகத்தான் அமைந்திருக்கிறது. அதேபோல நேற்று கொட்டாஞ்சேனையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு பற்றிய புதிய செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது இன்றைய நாள். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக போலீசாரது விசாரணைகள் இடம்பெற்ற வேளை நேற்று நாற்பத்தி மூன்று வயதான நபர் ஒருவர் கொல்லப்பட்டிருந்தார். பெனடிக் மாவட்ட பகுதிக்கு நேற்றைய தினம் இரவு ஏழு மணி அளவில் மோட்டார் சைக்கிளில் விஜயம் செய்த இல்லாவிட்டால் அந்த வழியாக பயணித்த இரண்டு பேர் வீதியில் சென்ற நபர் ஒருவர் மீது துப்பாக்கிச்சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றிருக்கிறார்கள். கொழும்பு பதிமூன்று ஜம்பட்டா வீதி பகுதியில் வசித்து வந்த நாற்பத்தி மூன்று வயதான ஒருவர் தான் இவ்வாறு கொல்லப்பட்டிருப்பதாக தெரிகிறது. சிசிடிவி கேமராவில் அந்த கொலையாளிகள் துப்பாக்கிச்சூட்டை நடத்திவிட்டு செல்கின்ற காணொலி பதிவாகி இருப்பதாக போலீசார் இதன் அடிப்படையில் இப்போது இது பாதாள உலக கும்பல் ஒன்றின் தலைவரான பழனி ஷிரோன் குளோரியன் என்பவரின் சகாக்களால் இடம்பெற்றதாக இப்பொழுது ஆதாரபூர்வமாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதிலே உயிரிழந்தவர் பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவரும் பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரருமான புக்குடு கண்ணா பாலச்சந்துன் புஷ்பராஜ் ஹேவத் என்று சொல்லி அவரது பெயர் அறியப்படுகிறது. எனவே இதன் அடிப்படையில் தான் இவர் இவ்வாறு கொல்லப்பட்டிருக்கலாம், அவரோடு தொடர்புகளை பேணி வந்த ஒருவராகவும் இவர் இருக்கலாம் என்று சொல்லி இங்கே கருதப்படுகிறது. இந்த இரண்டு தரப்பினருக்கும் இடையிலான போதைப் பொருள் வர்த்தக தொடர்பு காரணமாகவே இந்த மோதல் இடம்பெற்றிருக்கலாம் என்று சொல்லி இப்பொழுது கருதப்படுகிறது. அதேவேளை இன்று இன்னும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இது அநேகமாக நல்ல செய்தி. முன்பு இடைநடுவே ஆரம்பிக்கப்பட்டு பின்னர் கைவிடப்பட்ட ஒரு விடயம், நிதி குற்றப்புலனாய்வு பிரிவை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு இப்பொழுது திட்டமிடப்படுகிறது. எஃப்சிஐடி என்று சொல்லப்படுகின்ற ஃபைனான்சியல் ஃப்ரௌட் இல்லாவிட்டால் அந்த குற்றப்புலனாய்வை பற்றி ஆராய்கின்ற ஒரு பிரிவு, நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு, சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு, அதுபோல மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவு ஆகியவற்றை இப்போது நிறுவ தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதன் அடிப்படையில் இதன் ஆரம்ப கட்ட பணிகள் இப்பொழுது இடம்பெற்று வருவதாகவும் இது தொடர்பான விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெகு விரைவில் வெளியிடப்படும் என்று காவல்துறை பேச்சாளர் புத்திக மானதுங்க தெரிவித்திருக்கின்றார். பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இது பற்றி ஆரம்பத்திலே அவர் இந்த நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்று ஆரம்பத்திலே இது பற்றிய விடயங்களை சொல்லியிருந்தார். இப்போது அது உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக அமைந்திருக்கிறது. எனவே அவதானித்திருப்போம் இந்த விடயங்கள் குறித்து. டான் பிரியசாத் பற்றி வெளியான செய்தியில் நான் ஒரு சின்ன திருத்த முறை சொல்ல வேண்டும். இன்று பதினோராம் தேதிக்கு அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இருபத்தி நான்காம் தேதி அல்ல, வருகின்ற பதினான்காம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறுதான் நீதவான் கல்முனை நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருப்பதாக இங்கே தெரிகிறது. அவைதான் இந்த நாளின் முக்கியமான செய்திகள். நாளை பூரண விடுமுறை தினம். இப்போதைக்கு எங்களுக்குள்ள ஆறுதலான செய்தி, நாளைய தினம் மின்வெட்டு யாருக்கும் இல்லை என்ற விடயம் வெளியாகி இருக்கிறது. அதேவேளை இன்னும் ஒரு முக்கியமான விடயமாக இந்த கட்டுநாயக்கா விமான நிலையத்தின் உள்ளக பகுதி பார்வையாளர்கள் வந்து விமான பயணிகளும் பார்வையாளர்கள் இருக்கின்ற அந்த பகுதிகளும் மீள புதுப்பிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நான்கு சர்வதேச உணவு கட்டமைப்பு தொகுதிகள் அங்கே தங்களுடைய கிளை நிறுவனங்களை அமைக்க இருப்பதாக இப்போது செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. நல்ல விடயம். தொடர்ச்சியாக வருகின்ற அவதானிப்பை நாங்கள் பார்த்திருப்போம். மேலதிக செய்திகள் உங்களுக்காக நாளை தினம் வரும். அதுபோல இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். மீண்டும் சந்திப்போம்.